நம்ம பேச்சு வழக்கிலே சொல்லுவோம், அப்பா அவன் பேசியே ஆளை கவுத்துருவான்ப்பா அப்படின்னு பேச்சு வழக்கிலே சொல்லுவோம். சில பேர் பேச்சிலேயே எல்லாரையும் கவர்ற மாதிரி பேசுவாங்க. அது ஜாதகப்படி ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம் நல்ல நிலையில் இருந்தால் ஆட்சி உச்சம் பெற்றோ இல்லை மறைவு ஸ்தானங்களுக்கு செல்லாமல் இருந்தால் அவங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு இது இருக்கும். ஆனால் காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகளுக்கு கண்டிப்பாக இங் இவங்களுக்கு வாக்கு உண்மை இருக்கும். அவங்க வந்து நடக்காது சொன்னால் கூட நடந்தது மாதிரி எல்லோரும் எதிரி நம்புகிற மாதிரி இருக்கும். அந்த பேச்சுக்கும் ஒரு கட்டுப்ப கட்டுப்படுவாங்க. அது மாதிரி வாக்கு உண்மை அவங்களுக்கு இருக்கும். அது எந்தெந்த ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு காலபுருஷ தத்துவப்படி மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகரம், மீன ராசிகள். இந்த ராசிகளுக்கெல்லாம் நீங்கள் என்ன எப்படிப்பட்ட பிர இது வந்தாலும் அவங்க பேச்சு வன்மையிலேயே அதை சரி செய்திருவாங்க. அவங்க பேச்சையே சமாளித்து எதிரியே பேச முடியாத அளவுக்கு அவங்க வந்து அவங்களுடைய பேச்சு வன்மை இருக்கும். அந்த வரப்பிரசாதத்தை கடவுள் வந்து காலபுருஷ தத்துவப்படி இந்தந்த ராசிகளுக்கு இயற்கையிலேயே இருக்கும். ஜாதகப்படி அமைக்கிறது ரெண்டாம் இட வாக்குஸ்தானம், அது அது ஒரு கேட்டகரினா, இது வந்து இயற்கையிலே அவங்களுடைய அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு மாதிரி கிடைக்கும்.